வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஸ்வராஜ் 744 FE 4 star rating. இந்த ஸ்டார் ரேட்டிங் எல்லா ஸ்வராஜ்லேயுமே பார்த்தீங்கன்னா நண்பா, ஸ்டார் ரேட்டிங் அந்த ஸ்டார் ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க, சிங்கிள் ஸ்டார் ஒட்டியிருப்பாங்க, 2 star, 3 star, 4 star, up to 5 star வரைக்குமே நம்ம பார்த்துருப்போம். அந்த ஸ்டார் ஃபஸ்ட்டில் எனக்கு என்ன ஒவ்வொரு எல்லாமே 744 தான், பட் ஸ்டிக்கர் மட்டும் ஒரு இதில் பார்த்தா ஒன்று ஒட்டிருக்கு, இன்னொன்று ரெண்டு ஒட்டிருக்கு. அந்த டவுட் எல்லாத்துக்குமே இருக்கும். எனக்குமே அந்த டவுட் இருந்துச்சு. ஆக்சுவலாக என்ன நண்பா, அது ஆக்சுவலாக அந்த ஸ்டிக்கர் ஸ்டாரோடைய நம்பர் ஆஃப் ஸ்டாரை பொறுத்து வண்டியில் இருக்கிற ஆப்ஷன் மாறுது நண்பா. இப்போ இதில் 4 ஸ்டார் ரேட்டிங்கா, 4 ஸ்டார் ரேட்டிங் போது அதுக்கான ஆப்ஷன்ஸ் அதில் ஆட் பண்ணியிருக்கானுங்க, அவ்வளோதான். ஃபுல் ஆப்ஷன் இருக்காது, ஏன்னா 5 ஸ்டார் ரேட்டிங்கில் மட்டும் தான் ஃபுல் ஆப்ஷன் வரும். இது 4 ஸ்டாருங்கும்போது சம் ஆப்ஷன் கண்டிப்பாக குறைச்சிருப்பாங்க. ஆனால் 4 ஸ்டாருக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்துருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். 4 ஸ்டார்னால் அதில் பர்டிகுலர் ஆப்ஷன் மட்டும் தான் அதில் ஆட் ஆகிருக்கும், பர்டிகுலர் ஆப்ஷனை கம்மி பண்ணியிருப்பானுங்க, அது எல்லாமே 5 ஸ்டாரில் இருக்கும். இப்போ இது 4 ஸ்டாருங்களா, ஆஸ் யூஷுவல் ரிவர்ஸ் பிடிஓ வந்துடுது 4 ஸ்டார் ரேட்டிங்கில். தென் பவர் ஸ்டேரிங் வந்துடுது. அப்புறம் பிடிஓவில் பார்த்தீங்கன்னா PTO on means 540, இது ஆஃபு. கிரவுண்ட் பிடிஓ எக்ஸ்ட்ரா இதில் என்னென்னா கிரவுண்ட் பிடிஓ கொடுத்துட்டானுங்கன்னு வச்சுக்கோங்களேன். 4 ஸ்டார் ரேட்டிங்கில் கிரவுண்ட் பிடிஓ வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்துடுது. தென் அப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சு. அப்புறம் கியர்லாம் சென்டர் கியர் தான் எப்பவும் போல் தான் வந்திருக்கு. இப்போ தான் சைட் கியர் விட்டுருக்கானுங்க, சென்டர் கியர் வந்துடுது. அதர்வைஸ் ஒன்றும் பெருசாக இல்லை நண்பா. இதுதான் 4 ஸ்டார் ரேட்டிங்கில் இருக்கிறது. எப்பவும் போல் 744க்கு எப்பவுமே 14 இன்ச் டயர் தான் கொடுத்துருக்கானுங்க பேக் சைடு. அதர்வைஸ் இதில் ஒன்றும் இல்லை. இது வந்து 4 ஸ்டார் ரேட்டிங்னா இதே 3 ஸ்டார் 2 ஸ்டாருக்கு மாறும். 3 ஸ்டாரில் ரிவர்ஸ் பிடிஓ வந்துரும்னு நினைக்கிறேன் நண்பா. பவர் ஸ்டேரிங் வந்துடும். என்னென்னா அங்கே பிடிஓவில் தான் கிரவுண்ட் பிடிஓ கொடுத்துருப்பாங்களா என்னங்கிறது டவுட்டாக இருக்குது 3 ஸ்டார் ரேட்டிங்கில். தென் இதில் பார்த்தீங்கன்னா டியூயல் கிளச்சு, ஃபஸ்ட் ஆஃப் கிளச்சு பார்த்தீங்கன்னா கியர் இருக்கும், அடுத்த ஆஃப் பார்த்தீங்கன்னா பிடிஓவுக்கும் வந்திருக்கும். 2 ஸ்டாரில் அப்படி இருக்காது. 2 ஸ்டார் 3 ஸ்டாரில் சிங்கிள் கிளச்சு தான் கொடுத்துருப்பானுங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதான் நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த ஸ்டார் ரேட்டிங்கை பொறுத்து வண்டியில் இருக்கிற ஆப்ஷன்ஸ்லாம் டிஃபர் ஆகுது. அதர்வைஸ் 744 744 தான். என்ன ஹெச்பியோ அது அதுக்கான ஹெச்பி 48 மீன்ஸ் அதே தான் இருக்கும். ஹெச்பி ரேட்டிங், ஹார்ஸ் பவர் எல்லாமே அந்த சிசி எல்லாமே சேம் தான். கொடுத்துருக்கிற ஆப்ஷன்ஸ் மட்டும் மாறும்னு வச்சுக்கோங்களேன். கிளச்சில் ஆப்ஷன் கம்மி பண்ணியிருப்பானுங்க, பிடிஓ ஆப்ஷன் கம்மி பண்ணியிருப்பானுங்க, ரிவர்ஸ் பிடிஓ இருக்கலாம், இல்லாமல் போகலாம், பவர் ஸ்டேரிங் இருக்காது. சிங்கிள் ஸ்டாருக்குலாம் கம்பல்சரி பவர் ஸ்டேரிங் வராது நண்பா, அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். அவ்வளோதான். இது இந்த ஒரு டிஃப்ரெண்ட் தான். 5 ஸ்டார் ரேட்டிங் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காட்டுறேன் பாருங்கள். 2024 மாடல் தான் நம்மளுது. இதில் 5 நான் சொன்னேன் இல்லைங்களா, 5 ஸ்டார் இங்கே ரிவர்ஸ் பிடிஓ இங்கே மென்ஷன் பண்ணிட்டானுங்க. ஆனால் 5 ஸ்டார் இங்கே மென்ஷன் பண்ணவே மாட்டானுங்க. டைரெக்டாக எங்கே இருக்குது 5 ஸ்டார் ரேட்டிங்? இங்கே இருக்குது. எங்கள் ஸ்டேரிங் பக்கத்தில் இந்த இடத்துல 5 ஸ்டார் ரேட்டிங் மென்ஷன் பண்ணியிருக்கானுங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆப்ஷன் நண்பா, எல்லாமே ஆட் ஆகிருக்கும். டயர் சைஸும் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் சைஸ் பெருசு கொடுத்துருக்கானுங்க. பவர் ஸ்டேரிங் தான், ரிவர்ஸ் பிடிஓ. இங்கேயுமே 540 கிரவுண்ட் பிடிஓ எல்லாமே கொடுத்துருக்கானுங்க. இதில் இண்டிபெண்டன்ட் பிடிஓ கொடுத்துருக்கானுங்க. சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும் independent PTO. Independent PTO means ஒன்றும் இல்லை நண்பா, நம்ம இதுலேயே இது டியூவல் கிளச்சு தான். ஃபஸ்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும், அடுத்த ஆஃப் பார்த்தீங்கன்னா பிடிஓக்கு தான். இண்டிபெண்டன்ட் பிடிஓங்கிறது என்ன சொல்கிறது, 540 நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, 540 டைரெக்டாக நம்ம லிவர்லேயே யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த லிவரை ஃப்ரண்ட்டில் தள்ளி விட்டுட்டு 540 போட்டிங்கன்னா 540 எனேபிள் ஆகிடும். திரும்ப அகைன் ரிவர்ஸில் போட்டிங்கன்னா ஆஃப் ஆகிடும். அதாவது 540க்கு தனியாக ஒரு லிவர் கொடுத்துருக்கானுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த லிவர் தான் ஒரு கிளட்சாக ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதான் 5 ஸ்டாரில் இது ஒன்று எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருப்பானுங்க நம்ம, புரியுதுங்களா? 4 ஸ்டார் ரேட்டிங்கில் இது இருக்காது, இண்டிபெண்டன்ட் பிடிஓ இருக்காது. பட் இதில் இண்டிபெண்டன்ட் பிடிஓ ஆட் பண்ணியிருக்கானுங்க. தென் அதர்வைஸ் 4 ஸ்டார்லிங் இருக்கிற மாதிரி தான். ப்ளஸ் இது சைடு கியர். நம்ம சைடு கியருங்கிறதுலாம் ஆப்ஷன் தான். சென்டர் கியர் எடுத்தாலும் எடுத்துக்கலாம், சைடு கியர் எடுத்தாலும் எடுத்துக்கலாம். அதர்வைஸ் 5 ஸ்டார்லேயே தான். இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா 5 ஸ்டார் ரேட்டிங் இன்னொன்று புதுசாக நம்மளுக்கு கொடுத்துருப்பானுங்க நண்பா. பேக் சைடு பார்த்தீங்கன்னா டிசிவி வால்னு சொல்லிட்டு டபுள் வால் கொடுத்துருப்பானுங்க, டைரக்ட் வால் கண்ட்ரோல் சொல்லிட்டு. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா அந்த ஹைட்ராலிக் ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஹைட்ராலிக் அட்டாச்மெண்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கலப்பையிலே இப்போ வந்து வந்திருக்கு இல்லைங்களா, அந்த சட்டி கலப்பையிலேயே 360 டிகிரி ரொட்டேட் பண்ணுறது, அதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்ராலிக் இந்த வால் இது இந்த கண்ட்ரோல் யூனிட் இருந்தால் தான் அதெல்லாம் பண்ண முடியும்னு வச்சுக்கோங்களேன். இது எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கானுங்க. அதர்வைஸ் 5 ஸ்டார் ரேட்டிங் அவ்வளோதான் நண்பா. பட்டு எல்லா ஆப்ஷனுமே இருக்கும். 5 ஸ்டார் ரேட்டிங்கில் நம்ம எதுவுமே மிஸ் ஆகிடுச்சேன்னு சொல்ல முடியாது நண்பா, எல்லாமே கவர் ஆகிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதான் 5 ஸ்டார் ரேட்டிங்னு சொல்கிறது. அதான் ஸ்டார் ரேட்டிங்கை டிபெண்ட் பண்ணி தான் டிராக்டரில் கொடுக்குற ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது 15 ஸ்பீடு. 15 ஸ்பீடுன்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம டிராக்டர் லோ ஹை இருக்கும் இல்லைங்களா, இதில் அவனுங்க என்ன பண்ணியிருக்கானுங்கன்னா லோ மீடியம் நடுவில் லிமிட் ஆட் பண்ணியிருக்காங்க, லோ மீடியம் ஹை. ஸோ 3 கொடுத்துருக்கானுங்க. அதனால தான் இது 15 ஸ்பீடுன்னு சொல்கிறாங்க. இந்த வாழைத்தோட்டம் இந்த க்ரீப்பர் கீர்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுக்கு இது பெஸ்ட்டு இந்த டிராக்டர்னு சொல்லலாம். அதர்வைஸ் சவுண்டெலாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் கேவலமாக இருக்கணும்பா. என்ன இருந்தாலும் சவுண்ட் டபுள் போகிற அந்த 2017-18 அந்த கிர்லாஸ்கர் இன்ஜின் அது வேறு தான். பட் இது ரொம்ப எனக்கு பர்சனலி பிடிக்கல. நாங்கள் ஸ்வராஜில் ஒரு 20 இயர்ஸாக இதில் இருக்கோம், 25 இயர்ஸாகவே இதில் தான் இருக்கோம். பட்டு இப்போது இந்த மாடலுக்கு பார்த்தீங்கன்னா சவுண்டுக்கு ரொம்ப ரொம்ப கேவலமாக இருக்கும். கேவலம் மீன்ஸ் என்ன சொல்கிறது, மகேந்திரா சவுண்டு. அதுக்குன்னு மகேந்திரா சவுண்டு கேவலம்னு சொல்லல, ஸ்வராஜுக்குன்னு ஒரு சவுண்டு இருக்குது இல்லைங்களா, அந்த சவுண்டு இது இல்லை, சுத்தமாகவே இல்லை. அந்த ஒரு ஸ்வராஜ் சவுண்டு நம்ம எவ்வளோ லாங்கில் இருந்து கேட்டாலும் அந்த ஒரு சவுண்டு நம்மளுக்கு அப்படியே தனியாக தெரியும் நண்பா, ஸ்வராஜ் ஓடுதுறான்னு. ஆனால் அந்த சவுண்ட் 44 ஆன் பண்ணி விட்டுட்டு நம்ம தூரத்துலேருந்து கேட்கும்போது இது ஸ்வராஜ் தான் ஓடுதா, ஸ்வராஜ் டிராக்டர் தான் அங்கே ஓட்டுதாங்கிற டவுட் வரும். ஸோ அந்தளவுக்கு இது ஒன்றும் அந்தளவுக்கு சவுண்டு குவாலிட்டியாக இருக்காது. குவாலிட்டிங்கிறத விட சவுண்டு ஸ்வராஜ் சவுண்டு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வேறு ஒன்றும் இல்லை. இதுதான் நண்பா ஸ்டார் ரேட்டிங்க்கு நான் சொல்ல வேண்டிய அவுட்புட் இதுதான். ரெண்டுலேயுமே ரிவர்ஸ் பிடிஓ இருக்கும். ரிவர்ஸ் பிடிஓ வந்து நம்மளுக்கு பெருசாக யூஸ் ஆகாது நண்பா. இந்த ரிவர்ஸ் பிடிஓ எந்த இடத்துல யூஸ் ஆகுதுன்னா இன்கேஸ் ஆனால் ஒரு பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரொட்டவேட்டரில் புல்லு பூண்டுலாம் மாட்டிக்கும், இந்த ஒரு சில டைமில் ஃபுல்லாக மாட்டிக்கும் இல்லைங்களா, சேர் சகதியாக மாட்டிக்கிட்டு ஃபுல்லாக ரொட்டேட் பண்ணி ரோல் ஆகி அப்படி இதுங்களா, அந்த இடத்துல ரிவர்ஸ் பிடிஓ போட்டு ஒரு சுற்றி விட்டு திரும்ப அகைன் நார்மல் பிடிஓ போட்டிங்கன்னா எல்லாம் பிச்சுக்கிட்டு போயிடும். என்ன ரிவர்ஸ் பிடிஓ போடும்போது நம்ம மூஞ்சில் தெரிக்கும், அப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்புறம் இதில் ஃப்ரண்ட்டில் ஆக்சுவலாக இந்த ஸ்வராஜில் எதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் எந்த ஒரு இதே வெயிட் கொடுத்துருக்க மாட்டானுங்க நண்பா. வெயிட்டே இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். நார்மலாகவே ஸ்வராஜில் ஃப்ரண்ட்டில் வெயிட்டே இருக்காது. சின்ன சின்ன ரொட்டவேட்டருக்கு அசால்ட்டாக தூக்கும், வரப்பில் ஏறும்போது தூக்கும். ஆனால் இதே 5 ஸ்டார் ரேட்டிங்கில் அந்த ஸ்வராஜ் இப்போ வந்திருக்கிறதுக்கு சார் காட்டுறேன்.
தனியாகவே ஒரு சேஸே கொடுத்துருக்கானுங்க நண்பா. ஒரு சேஸே வந்திருக்கும் ஃப்ரண்ட்டில். அப்படியே இது ஃபுல்லாக வெயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அப் டு இதுலேருந்து இதை வரைக்கும் ஒரு வெயிட் கொடுத்துருக்கானுங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வெயிட் கொடுத்ததுனால இது நம்ம போட்டு ரொட்டவேட்டர், நம்ம ரொட்டவேட்டர் ஹெவி டியூட்டி ரொட்டவேட்டர் தான் நண்பா. 750 கிலோவுக்கு மேலே இருக்கும். மற்ற வண்டியில் எந்த வண்டியில் போட்டாலும் ஃப்ரண்ட்டில் அசால்ட்டாக தூக்கும். ஆனால் அந்த டிராக்டரில் மட்டும் அந்த ரொட்டவேட்டர் மாட்டினோமா எவ்வளோ பெரிய வரப்பாக இருந்தாலும் சரி கொஞ்சம் கூட தூக்குறதில்ல. அந்தளவுக்கு ஃப்ரண்ட்டில் வெயிட் கொடுத்துருக்கானுங்க வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு இதை எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கானுங்க, இது இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கானுங்க, பரவாயில்ல தான். பட் அந்த ஸ்வராஜில் இருக்காது, இந்த இயர்ஸ்லேருந்து தான் அந்த மாதிரி இது பண்ணியிருக்கானுங்க. அதர்வைஸ் வேறு ஒன்றும் இல்லை நண்பா, எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன். இது ஆல்ரெடி உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சில விஷயம் ஜஸ்ட் ஒரு எனக்கு தெரிஞ்சது உங்களுக்கு தெரியலாம், உங்களுக்கு தெரிஞ்சது எனக்கு தெரியலாம், அந்த ஒரு இதுதான். ப்ளஸ் இது 2024 தான் மாடல். ஆக்சுவலாக இந்த இப்போ புது வண்டியிலேயே நண்பா கிளச் பிளேட் கம்ப்ளைண்ட்டு. பேலர் ஓட்டணும், ஓகே. பேலர் நம்ம 4-5 வருஷமாக ஓட்டிக்கிட்டு தான் இருந்தோம். இதுக்கு முன்னாலேயும் 855 ஓட்டிகிட்டு இருந்தோம், அந்த கம்ப்ளைண்ட் பெருசாக வரல. பட் புது வண்டியில் வாங்கின 1 மந்த்லேயே complaint, clutch complaint first time வந்துச்சு. அகைன் 30 டேஸில் திரும்பவும் அதே சேம் கம்ப்ளைண்ட்டு. திரும்பவும் இது பண்ணி ஒரு 60 நாளில் 2 டைம் கிளச் பிளேட் மாற்றி கொடுத்துருக்காங்க. என்ன பண்ணுறது, வண்டியோட குவாலிட்டி சொல்கிறதா என்னென்னு தெரில. ஸோ ஸ்வராஜோடைய நிலமை இப்போ இப்படி தான் இருக்குன்பா. பழைய வண்டி பழைய வண்டி தான். இப்போ வர வண்டி ஒன்றும் பெருசாக ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி தான் இருக்கு நண்பா. ஓகே, எனக்கு தெரிஞ்சு சொல்லியிருக்கேன் நண்பா. சரி, ஓகே, வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, பாய்.